இவிஎம்ல என்னன்னா ஒரு நாளில் ரிசல்ட் தெரிஞ்சிரும் தான். நீங்கள் பேப்பரை எண்ணுனீங்கன்னா கொஞ்ச நாள் ஆகலாம். ஆனால் ஒரு நாளில் நீங்கள் ஓட்டு போடாதவர் ஜெயிச்சதா அறிவிக்கிறதுக்கும் பத்து நாள் கழிச்சு நீங்கள் ஓட்டு போட்டவர் தான் ஜெயிச்சதா அறிவிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இங்கே பத்து நாள் பிரச்சனையா, ஜெயிக்கிறது உங்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்த பிரதிநிதியாக இருக்கணுமா இல்லையாங்கிறது பிரச்சனையா?
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு மணி நேரம் குழந்தைக்கு பாடம் எடுக்கிற மாதிரி விளக்கி ஒரு பிரச்சனையை சொல்லும்போது இவங்களால பதில் சொல்லாமல் இருக்க முடியல. எனவே அவரை மிரட்ட பார்க்குறாங்க. முழுக்க முழுக்க மிரட்டி இருக்காங்க. அந்த மிரட்டல் வந்து எடுபடாது. சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடணும்னு சொல்லும்போது அதில் வந்து பெண்கள் வீடியோ இருக்குது, அதை வெளியிட முடியாது. பெண்கள் வந்து அவங்க ஏதாவது தனிப்பட்ட அறையில் இருக்கும்போது இவர் வீடியோ எடுத்தாரா? கிடையாது. அவங்க வாக்களிக்க வராங்க, அவங்க வாக்காளர். அது ஆணாக இருந்தானே பெண்ணாக இருந்தானே.
இப்ப என்னன்னா ராகுல் காந்திக்கு அதே தான். இப்ப ராகுல் காந்தி சொன்னதே கூட அவங்க தேர்தல் ஆணையம் என்னன்னா, நீங்க புகாரா கொடுத்தாதான் எங்களால் விசாரிக்க முடியும், இல்லைன்னா இது ஒரு விமர்சனமா கடந்துதான் தேர்தல்
சமாஜ்வாதி கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது. அது வந்து உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவை வீழ்த்தின அளவுக்கு மிகப்பெரிய கட்சி, ஒரு சாதாரண மாநில கட்சி அது. அந்த கட்சியுடைய தலைவர் எழுத்துப்பூர்வமாக இந்த முறைகேடுகளை புகாராக கொடுக்குறாரு. இந்த புகார் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர் என்ன சொல்லியிருக்காரு? செத்துப்போன வாக்காளர்களை நீக்கிறதுக்கு நாங்கள் பட்டியல் கொடுத்துரு நாங்கள் கொடுத்துருக்கோம், இப்போ வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு தெரியாது. தேர்தல் ஆணையத்து மேலே இந்த ஒரு மாநில முதலமைச்சர் தானே கேள்வி எழுப்பியிருக்காரு.
தேர்தல் ஆணையம் முன்னாடியே பட்டியலை கொடுத்தது. அப்பெல்லாம் நீங்க அதை பார்க்காம கண்டுக்காம விட்டுட்டு இப்போ நீங்க தோத்ததுக்கு அப்புறம் நீங்க அதை எடுத்துட்டு வந்து ஆராய்ஞ்சு ஆறு மாசம் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து சொன்னேன் அப்படின்றதே எப்படி சார்?
உதாரணத்துக்கு வந்து அங்கே ஒரு இருபத்தி எட்டு பேர் ஒரே வீட்டில் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம் ம்
ஃபேக்கு. அது எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இன்னும் அந்த வீட்டுக்கு போக முடியல. ஏன்னா அந்த வீட்டுக்கு சுற்றிலையும் வெள்ளை இருக்குது.
ம்
அந்த வீட்டில் ஆள் இருக்கு இல்லை தெரியுது, எல்லாம் வெள்ளை இருக்குது. தாக்கூர், பிராமின், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எல்லா ஜாதியும் அந்த ஒரு வீட்டில் இருக்கிறதா போட்டிருக்கு.
ம்
பேசாமல் இருக்கு.
bjp பேசுனா நாங்க தேர்தல் ஆணையத்தை நோக்கி விமர்சனம் வைக்கிறோம், நீங்க ஏன் முன்னாடி வரீங்கிற கேள்வி நீங்க திரும்ப நீங்க என்ன அவங்களுக்கு ஸ்போக்ஸ் பர்சனானு திரும்ப அடிக்கிறீங்க bjp.
எங்க வச்சாங்க?
அதுக்கு அவ்வளோ ஒரு உள்நோக்கம் கற்பிங்க.
சரி, அப்புறம் எதுக்கு தேர் அப்புறம் எதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரே மாதிரி ஃபோட்டோ இருந்தால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தனியாக சாஃப்ட்வேர், அதுக்கு எதுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க? ஒரே மாதிரி அட்ரஸ் இருந்தால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எதுக்கு சாஃப்ட்வேர்? எல்லா அதிகாரிக்கும் அதுக்கு அக்சஸ் இருக்கு, ஏன் அவங்களால ரிமூவ் பண்ண முடியல? வேணும்னே தான் உள்ளே வச்சிருக்காங்க.
இல்ல சார், நீ கரெக்டா அந்த அந்த ஜீரோ ஒரே சீக்வன்ஸ்ல இருக்கு. ஏதோ ஒரு எக்ஸல்ல ஒரு இடத்துல ஜீரோன்னு விழுந்தா அது அந்த ரோவே அப்படியே ஸ்வாப் பண்ணா கடகடன்னு விழுந்துரும்ல, அது ஒரு டெக்னிக்கல் எரர் தானே.
நம்ம வந்து வாக்கு இயந்திரத்திலிருந்து பல்வேறு சந்தேகங்கள் சாதாரண மக்கள் மத்தியில் இருக்கு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
தேர்தல் ஆணையர் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு, rahul gandhi ஒரு ஒன்றரை மணி நேரம் விளக்கி பேசினாரு. தேர்தல் ஆணையரும் நானும் பாருங்க அப்படின்னு அவரும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஒரு செய்தியாளர் சந்திப்பு. எப்படி பாக்குறீங்க செய்தியாளர் சந்திப்பு? முதல்ல அதுல என்ன டேக் அவேவா நீங்க எடுத்துக்கிறீங்க?
தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கிற செய்தியாளர் சந்திப்பு, நான் வந்து பாஜகவுடைய ஆதரவாளர், நான் பாஜக தரப்பில் தான் இருப்பேன்.
நீங்கள் வந்து எங்களை எதிர்த்து கேள்வி கேட்டிங்கன்னா உங்களை மிரட்டுவேன், இதெல்லாம் எங்களுக்கு இருக்கிற அதிகாரம் என்று அவர் பொதுமக்கள் மத்தியில் டிக்ளேர் பண்ண ஒரு சந்திப்பாக நான் பார்க்குறேன்.
ம் ம்
அது வந்து அவர் வந்து முழுக்க முழுக்க கான்சியஸாக ஹிந்தியிலே பேசினார்.
ம்
அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரும்பாலும் அவர் பேசுனது புரியாது. ஆனால் கேள்வி கேட்டவங்க இங்கிலீஷில் கேட்டாங்க.
ம்
சில கேள்வியாவது நமக்கு புரிஞ்சுது. ஆனால் பதில்னா அவர் ஒன்றும் சொல்லலை, நல்லது.
பதில் ஹிந்தியில் தான் சொல்கிறேன்.
ஏன்னா அவர் சொன்னதில் எதுவுமே பதில் இல்லை. ஏன்னா நம்ம முக்கியமான பல கேள்விகள் கேட்டோம்.
ம்
ஏதோ பீகாரில் நடந்துட்டு இருக்கிற சிறப்பு தீவிர திருத்தம் பற்றி மட்டும் இன்றைக்கு பிரச்சனை இல்லை. நம்ம வந்து வாக்கு இயந்திரத்திலிருந்து பல்வேறு சந்தேகங்கள் சாதாரண மக்கள் மத்தியில் இருக்குது.
ம்
இந்த எந்த கேள்விக்கும் பதில் சொல்வதற்கு தேர்தல் ஆணையம் தயார் இல்லை.
ம்
இதுதாங்க அந்த ஒரு மணி நேரம் கொடுத்த ப்ரெஸ் மீட்டுடைய வெளிப்படையாக அதை சொல்லணும்னா, சுருக்கமாக சொல்லணும்னா அதுதான்.
ம் ம் ம்
நான் வந்து ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் திடீர்னு வாக்குப்பதிவு எண்ணிக்கை அதிகமாகுது.
ம் ஐந்து மணிக்கு மேலே.
ஒரு மணி நேரத்தில் கூடுதலான மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்க.
ம்
சிசிடிவி ஃபூட்டேஜ் இருக்குது, எல்லா மையத்துலேயும் சிசிடிவி வச்சு வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை வெளியிடுங்கன்னு கேட்கும்போது நாற்பத்தஞ்சு நாளுங்கிற விதிமுறையை யார் விதிச்சா?
அதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் தான் டெட்லைன், அதுதான் டெட்லைன்.
தேர்தல் ஆணையத்துக்கு அப்படி ஒரு விதிமுறையை தனக்குத்தானே விதிச்சுக்கிற அதிகாரம் கிடையாது.
ஆனால் நீதிமன்றத்தில் அதை சொல்கிறாங்கல்ல.
நீதிமன்றத்தில் அந்த விதிமுறையை விதித்தது ஒன்றிய அரசு சட்ட திருத்தம் பண்ணி விதிகளை திருத்தி அந்த விதியை விதிக்குது.
ம் ம்
தேர்தல் ஆணையம் அதை ஏற்றுக்குது. புரியுதுங்களா?
ம்
அப்போ இவங்களுக்கு யார் உதவி பண்ணுறது? bjp. இப்போ நான் இன்னொன்று கேட்குறேன், சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடணும்னு சொல்லும்போது அதில் வந்து பெண்கள் வீடியோ இருக்குது, அதை வெளியிட முடியாது. பெண்கள் வந்து அவங்க ஏதாவது தனிப்பட்ட அறையில் இருக்கும்போது இவர் வீடியோ எடுத்தாரா? கிடையாது. அவங்க வாக்களிக்க வராங்க, அவங்க வாக்காளர். அது ஆணாக இருந்தானே பெண்ணாக இருந்தானே, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எத்தனை வாக்காளர் வந்தாங்க, அவங்க வந்து வாக்களித்தது அவங்க தானா, அந்த நேரத்துக்கு வந்து வாக்களித்தது அவங்க தானா, ஒரே ஆள் ரெண்டு தடவை வாக்களிக்கிறாங்களா, இது மாதிரி விஷயங்களை சிசிடிவி ஃபுட்டேஜ் அம்பலப்படுத்தும்ல.
ம் ம் ம்
ஏன் சிசிடிவி எடுக்கும்போது ஒருத்தரோட ப்ரைவசியை பற்றி கவலைப்படாமல் அதை வெளியிடுங்கன்னு சொல்லும்போது ஏன் இந்த கேள்வி வருது? ஒரு வாக்காளரை ஏன் திடீர்னு அம்மா பொண்ணுன்னெலாம் ஒரு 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 மலினமாக ஏன் பேசுகிறீங்க?
ம் ம்
அவங்க என்ன வாக்களிக்க தானே வந்தாங்க, மாடஸ்டியோட தானே வராங்க, என்னமோ தனியாக ரூமில் வச்சு வீடியோ எடுத்த மாதிரி பேசுகிறாரு.
ம்
அப்போ இந்த வாதத்தை இந்த இடத்துல ஏன் வைக்கிறாருன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்க முடியாது.
முடியாது.
இப்போ மகாராஷ்டிராவில் நடந்த பிரச்சனையை வெளியில் கொண்டு வந்தது பத்திரிகையாளர்கள். மகாராஷ்டிராவில் பதிவான வாக்கை விட கூடுதலாக எண்ணப்பட்டுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லையே பதிவான வாக்குகளை விட கூடுதலாக எண்ணப்பட்டுச்சுங்கிறத வெளியில் கொண்டு வந்து பத்திரிகையாளர்கள், rahul gandhi கொண்டு வரல.
ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் சேர்ந்து ஜூலை மாதத்திலேயே நம்முடைய வா தேர்தல் பிரச்சனை, தேர்தல் வாக்கு பதிவில் ஏதோ பிரச்சனை இருக்குது, ஜூலை மாதத்தில் அவங்க ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அஞ்சு கோடி வாக்குகள் ஒரு போலியாக பதிவானதுக்கான முன் முகாந்திரம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம் முன் ஒன்றம் இருக்கு. ம்
நம்ம தேவசகாயம் ஐஏஎஸ் உட்பட இருந்த கமிட்டி, அந்த கமிட்டியோடைய ரிப்போர்ட்டுக்கு இவங்க என்ன பதில் கொடுத்தாங்க?
ம் ம்
அதெல்லாம் வந்து சைலன்ஸில் மூட முடியும். ஏன்னா மீடியா வந்து அந்த செய்தி எடுக்கலைன்னா யாருக்கும் தெரியாது. மீடியா எடுக்காத பட்சத்தில் இவங்க பேச மாட்டாங்க. ஆனால் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு மணி நேரம் குழந்தைக்கு பாடம் எடுக்கிற மாதிரி விளக்கி ஒரு பிரச்சனையை சொல்லும்போது இவங்களால பதில் சொல்லாமல் இருக்க முடியல.
ம் ம்
எனவே அவரை மிரட்ட பார்க்குறாங்க.
ம்
முழுக்க முழுக்க மிரட்டி இருக்காங்க. அந்த மிரட்டல் வந்து எடுபடாது.
இல்ல, அவரு நேத்து நே செய்தியாளர் சந்திப்புல கூட எந்த புகார் தேர்தல் ஆணையத்து மேல சொன்னாலும் நீங்க புகாரா கொடுங்க, நாங்க விசாரிக்கிறோம். போற போக்குல செய்தியாளர் சந்திப்புலயோ பொது வெளிகள்லயோ சொல்றதை எப்படி ஒரு ஆவணமா எடுத்துட்டு தேர்தல் ஆணையம் விசாரிக்க முடியுங்கிறதையும் அவர் ஒரு ரெண்டு மூணு கேள்விகளுக்கு அதையும் பதில் சொன்னாரு. எவிடன்ஸா நீங்க கையெழுத்து போட்டு கொடுங்க, நாங்க விசாரிக்கிறோம் அப்படின்றாரு. ஏன் கொடுக்கறது என்ன பிரச்சனை?
இதுதான் இந்த பிரச்சனைக்கு நான் ரெண்டு பதில் சொல்கிறேன்.
ம்
முதல்ல வந்து rahul gandhi தேர்தல் ஆணையம் கொடுத்த பட்டியலை ஆறு மாதம் ஒரு டீமை போட்டு உக்காந்து ஆய்வு பண்ணி வீடு வீடாக போய் பரிசோதனை பண்ணி அந்த வாக்கில் வந்து ஒரு லட்சம், ஒரே ஒரு தொகுதி, ஒரு எம்எல்ஏ தொகுதியில் ஒரு லட்சம் வாக்குகள் போலியாக இருக்கிறத சொன்னார்.
ம் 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 ம்
அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் வந்து எல்லா விவரங்களையும் காட்டிட்டார்.
ம்
இந்த டாக்குமெண்ட் யாரோடது? தேர்தல் ஆணையம் கொடுத்தது.
தேர்தல் ஆணையம்.
இப்போ தேர்தல் ஆணையம் வந்து ஒரு இப்போ உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை, நான் இங்கிருந்து சொல்கிறேன் உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை, ஏன்னா அது உங்கள் டாக்குமெண்ட்டு, உங்கள் பொருள்.
ம்
உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நான் வீடு எரியுதுன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கலாம்.
ம்
எனக்கு நான் திரும்பி பார்க்க தயார் இல்லை. நான் வந்து நீ வந்து என் வீடு எரியுதுன்னு எனக்கு ப்ரூஃப் பண்ணு, அப்புறம் நான் அணைக்கிறேன்னு சொல்லுவீங்களா?
ம்
ஏன்னா தேர்தல் ஆணையத்தோட டாக்குமெண்ட்டு, சரியா? ஒன்று. சரி, ஒருவேளை rahul gandhi சொன்னது வந்து அப்படித்தான் அப்படின்னு சொன்னால், bjp அனுராக் தாக்கூர் அவர் வந்து எதிர்கட்சிகள் ஜெயிச்ச இடங்கள்ல எல்லாம் போலி வாக்காளர் அப்படின்னு ஒரு பிரச்சனையை சொன்னார்.
ம்
அதுலேயும் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கணும்? உன் மேல் நடவடிக்கை எடுப்பேன், நீ ஒரு வாரத்தில் கொடுன்னு அனுராக் தாக்கூருக்கும் அதே பதில் சொல்லியிருக்கணும். இல்லை, சொல்லலை.
ம்
அப்போ பிஜேபிக்காரரு பதில் சொன்னால் அதை இவங்க எப்படி பார்க்குறாங்கிறதையும் சேர்த்து பார்க்கணும். தன்னோட ஒரு பகுதி மாதிரி பார்க்குறாங்க.
ம்
அதனால தான் ஜான் பிரிட்டாஸ் கேட்டார், உங்களோட bjp ஸ்போக்ஸ் பர்சன் ஒருத்தர் பேசுனா ஈஸி, எலெக்ஷன் கமிஷனோட ஸ்போக்ஸ் பர்சனாக நீங்களா பார்த்துக்கிறீங்க, அவர் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ம்
அவர் புகார் சொன்னதும் இதே தேர்தல் ஆணையம் தயாரித்த வாக்குப்பட்டியல் மேலே தான், அவரும் கையெழுத்து போட்டு கொடுக்கல.
ம்
அப்போ அந்த புகார் வந்து பிரச்சனைக்குரியது இல்லை. rahul gandhi பேசுனா பிரச்சனைக்குரியதுன்னா அப்போ இவர் பிஜேபிக்காரரா தேர்தல் ஆணையரா
இல்ல, அவர் என்னன்னா திரு அனுராக் தாக்கூர் சிங் அவர் வந்து ஒரு இந்த இந்த விமர்சனத்துக்கு ஒரு பதில் விமர்சனமா வைக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஆனா rahul gandhi வாக்குப்பதிவு வாக்கு திரு ம்
அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அந்த விமர்சனம் எதை பத்தினது? வாக்கு பட்டியல் பத்தினது தானே. தேர்தல் ஆணையம் வாக்குப்பட்டியலை பத்தி கவலை பண்ணுமா, விமர்சனத்தை பத்தி கவலை பண்ணுமா?
இப்ப என்னன்னா rahul gandhiக்கு அதே தான். இப்ப rahul gandhi சொன்னதே கூட அவங்க தேர்தல் ஆணையம் என்னன்னா, நீங்க புகாரா கொடுத்தாதான் எங்களால் விசாரிக்க முடியும், இல்லைன்னா இது ஒரு விமர்சனமா கடந்துதான் தேர்தல் ஆணையம் போகுது.
அதே புகாரை தானங்க அனுராக் தாக்கூர் சொன்னாரு.
ம்
அப்ப அதுக்கும் சொல்லியிருக்கணுமில்ல, bjp காங்கிரஸ் ரெண்டு பேரும் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணுமில்ல.
ம்
சரி, இது இருக்கட்டும். சமாஜ்வாதி கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. அது வந்து உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவை வீழ்த்தின அளவுக்கு மிகப்பெரிய கட்சி, ஒரு சாதாரண மாநில கட்சி அது.
ம் ம்
அந்த கட்சியுடைய தலைவர் எழுத்துப்பூர்வமா இந்த முறைகேடுகளை புகாராக கொடுக்குறாரு.
கொடுத்துரு.
இந்த புகார் மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
ம்
மீடியாவில் அது பம்பாடாய் பெருசாக வர வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.
ம்.
ஹரியானாவில் கேஸ் போடுறாங்க, உச்சநீதிமன்றம் சொல்லுது சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடுங்கன்னு. bjp இவங்களுக்காக சிசிடிவி ஃபுட்டேஜ் சட்ட திருத்துறாங்க.
அப்பா சட்ட திருத்தம் பண்றாங்க பண்றாங்க.
மகாராஷ்டிராவில் பிரச்சனை வருது, திருச்சூரில் ஒரு பிரச்சனை வருது.
ம்.
திருச்சூர் பிரச்சனையை அப்ப இருந்தே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ரெண்டு பேரும் எழுப்புறோம். என்ன தெரியுங்களா நடந்தது? அங்கே ஒரே ஒரு தொகுதியில் bjp ஜெயிக்குது இல்லையா?
ம்.
அந்த தொகுதியில் கேரளாவில் மற்ற பகுதியில் இருக்கிற பல bjp ஆதரவாளர்களை எல்லாம் தூக்கிட்டு போய் அந்த தொகுதியில் வாக்காளரை மாற்றிட்டாங்க.
ம்.
இது எப்படி நடக்கும்? ஓட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இது இது ரொம்ப ஈஸி பாருங்க. அப்போ வந்து இப்போ ஒரு வேளை கன்னியாகுமரியில் ஜெயிக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற வாக்காளர்களுக்கெல்லாம் கன்னியாகுமரியில் ஓட்டு கொடுத்துட்டா எப்படியாவது போய் அவங்க ஓட்டு போட்டால் போதும்ல.
ம்.
இப்போ இது வந்து ரொம்ப அராஜகமாக நடந்தது திருச்சூரில். இதுக்கும் சாட்சிபூர்வமாக நாங்கள் கையெழுத்து போட்டு ஒவ்வொரு பூத் லெவல்லையும் நாங்கள் புகார் பண்ணியிருக்கோம்.
ம்.
என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க?
ம்.
தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர் என்ன சொல்லியிருக்காரு? செத்துப்போன வாக்காளர்களை நீக்கிறதுக்கு நாங்கள் பட்டியல் கொடுத்தோம், நாங்கள் கொடுத்துருக்கோம்.
இருக்காங்க.
இப்போ வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு தெரியாது. தேர்தல் ஆணையத்து மேலே இந்த ஒரு மாநில முதலமைச்சர் தானே கேள்வி எழுப்பியிருக்காரு, பட்டியல் கொடுத்துருக்குல்ல.
ம். ம்.
அப்போ தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை இருக்குது, கேரளாவில் இந்த பிரச்சனை இருக்குது, பீகாரில் எஸ்ஐஆர் ஒட்டி வந்திருக்கிற பிரச்சனை இதே தான்.
ம்.
பீகாரில் வந்து எஸ்ஐஆர்னு, அதாவது பாருங்க, தீவிர திருத்தம் செய்த பட்டியல், அந்த பட்டியலில் ஐயாயிரம் வாக்குகள் அப்படியே உத்தரப்பிரதேசத்துலேருந்து காப்பி பண்ணி பீகாரில் பேஸ்ட் பண்ணியிருக்காங்க.
பட்டியல். ம்.
ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ்ங்கிற ஒரு வெப்சைட்டு அதை முழுக்க ஆய்வு பண்ணி ஒரு ஊரில் மட்டும் ஐயாயிரம் ஓட்டு அப்படியே இங்கிருந்து காப்பி அங்கே பேஸ்ட்டு, இதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இங்கே ஃப்ராடு நடக்கிறது உண்மை தானே, ஏன் காப்பி பேஸ்ட் நடக்குது?
ம்.
என்னுடைய சந்தேகம் என்னென்னா, இது எப் இது வந்து அவங்கெல்லாம் வந்து வாக்கு போடுறாங்கன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா இப்போ உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் பேர் கொண்டு போய் பீகாரில் ஓட்டு போட வைக்கிறது அது வெட்டி வேலை.
ம். ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எலிஜிபிள் ஓட்டர்ஸை வெளியேற்றிடணும், இல்லாத ஓட்டர்ஸை போகஸாக உள்ளே இன்ஜஸ்ட் பண்ணிடணும். இப்போது டோட்டல் நம்பரை எப்படி வேணால் மேனிப்புலேட் பண்ணலாம். அதுதான் பதிவான ஓக்கு ஓட்டு பர்சன்டேஜை மட்டும்தான் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுச்சு. நம்ம நம்பர் கேட்டோம். நம்பர் கேட்கறது சாதாரண விஷயம். ஒவ்வொரு பூத்துலையும் நம்பர் இறுதிப்படுத்தி அந்த இறுதிப்படுத்தப்பட்ட நம்பர் ஒரு இது தேர்தல் ஆணையத்துக்கு போயிடும்.
ம்.
இது அன்னைக்கே வெளியிடலாம். ஏன்னா உங்களுக்கு அன்னைக்கே முடிவு பண்ணிடுவீங்க இவ்வளோதான் ஓட்டு பதிவாச்சுன்னு. தேர்தல் ஆணையம் நம்பரை வெளியிடலைங்க. அப்போ டோட்டல் நம்பரை வெளியிடாமல் பர்சன்டேஜை மட்டும் வெளியிட்டா டோட்டல் நம்பரை எப்படி வேணால் மேனிப்புலேட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்க முடியும். ம்.
அப்போ உங்களுடைய வாக்குப்பட்டியலில் எலிஜிபிள் ஓட்டர்ஸ் இருக்கக்கூடாது, ஆனால் அது வெளியில் தெரியக்கூடாது. இல்லாத ஓட்டர்லாம் போகஸாக உள்ளே இருக்கணும். அப்போ தான் இதில் வந்து நம்பரை மேனிப்புலேட் பண்ணும்போது ஈஸியாக பண்ண முடியும். அப்போ கேள்வி, இதை பண்ணணும்னா தேர்தல் ஆணையம் காம்ப்ரமைஸ் ஆனால் மட்டும்தான் செய்ய முடியும்.
ம்.
தேர்தல் ஆணையம் காம்ப்ரமைஸ் ஆகிருக்கா, நடுநிலையாக இருக்கா? அதை தான் இப்போ நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு குற்றச்சாட்டுலையும் தன்னுடைய நடுநிலையை தேர்தல் ஆணையம் ப்ரூஃப் பண்ணலை.
கரெக்டு. இது எங்க ப்ரூஃப் பண்ணணும்? யார்கிட்ட ப்ரூஃப் பண்ணணும்?
மக்கள்கிட்ட ப்ரூஃப் பண்ணணும். ஏன் மக்கள்கிட்ட ப்ரூஃப் பண்ணது இல்லையா?
மக்கள்கிட்ட.
டிஎன் சேஷன் ஒருத்தர் இருந்தாருங்க.
இது ஒரு விமர்சனமா தானே சார் இருக்கும்.
ஏன்
இப்போ நீங்க தேர்தல் ஒரு புகாராகவோ ஒரு வழக்காகவோ கொடுத்தாதானே நீங்க தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேள்விகள் எடுக்க முடியும்.
இப்போ டிஎன் சேஷன் ஒருத்தர் இருந்தார்.
மக் ம்.
இதுக்கு முன்னால் இருந்த தேர்தல் ஆணையர்களுக்கும் அவருக்கு ஒரு வித்தியாசம் இருந்தது. அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வந்து அரசின் பகுதி கிடையாது, நான் நாட்டின் பகுதினாரு.
ம். பகுதி. ம்.
எப்படி வந்து உச்சநீதிமன்றம் அரசுக்கு ஒரு வாளா மாறிடுச்சுன்னா அது மாதிரி நம்பகத்தன்மை போயிடுமோ, அது மாதிரி தான் தேர்தல் ஆணையம் ஒரு அரசுக்கு வாளாயிடுச்சுன்னா நம்பகத்தன்மை போயிடும்.
ம்.
தேர்தல் ஆணையரை பிரதமர் நியமிக்கலாம், பிரதமரும் ஒரு கேபினெட் அமைச்சரும் சேர்ந்தா நியமிச்சுக்கலாங்கிற அளவுக்கு சட்ட திருத்தத்தை மோடி ஆட்சி தான் பண்ணுச்சு. அப்போ இந்த தேர்தல் ஆணையர் யாருக்கு விசுவாசமா இருக்கிறார் இன்னைக்கு?
ம்.
அதுதான் நம்ம கேட்குறோம். நம்ம இப்போ நிரூபிக்க வேண்டியது தேர்தல் ஆணையருடைய நடுநிலைத்தன்மை இருக்கா இல்லையாங்கிறது தான்.
ம்.
ஏன்னா இப்போ ஒருவேளை வாக்குப்பட்டியல் வந்து குளறுபடியாக கூட இருக்கட்டுங்க, குளறுபடியாகவே இருக்கட்டும், ஒழுங்காக தேர்தல் நடக்குது, அதாவது மை வைத்து வாக்காளர் வந்து அந்த மையை அழிக்க முடியாத மாதிரியும் அவர் கொண்டு வர ப்ரூஃபை பரிசோதனை பண்ணி, இப்போ அப்பா பேர் ஹெச்டிஎஃப்சி ஜேன்னு இருக்குன்னு வச்சுக்கலாம், அப்படி ஒரு ப்ரூஃபோடு ஒருத்தர் வர முடியாது, அப்போ அவர் வாக்களிக்க முடியாது.
ம். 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 இல்ல, அதெல்லாம் நீங்க கிளரிக்கல் மிஸ்டேக்கா பார்க்கலைங்களா?
கிளரிக்கல் மிஸ்டேக்கை எப்படி பார்க்க முடியும்?
ம்.
லட்சக்கணக்கான பேரை வேணே இன்ஜஸ்ட் பண்ணால் தான் அப்போ தான் நம்பர் அதிகமாக தெரியும், பர்சன்டேஜை மேனிப்புலேட் பண்ண முடியும்.
ம்.
இப்போ அவர் தான் வந்து வாக்களிச்சாருன்னு சொல்ல, வீடு நம்பர் ஜீரோன்னு சொன்ன ஒருத்தர் வந்து வாக்களிக்கிறாருன்னு வச்சுக்கலாம், என்ன ப்ரூஃப் கொடுப்பாரு?
ம். இல்ல சார், நீ கரெக்டா அந்த அந்த ஜீரோ ஒரே சீக்வன்ஸ்ல இருக்கு. ஏதோ ஒரு எக்ஸல்ல ஒரு இடத்துல ஜீரோன்னு விழுந்தா அது அந்த ரோவே அப்படியே ஸ்வாப் பண்ணா கடகடன்னு விழுந்துரும்ல. அது ஒரு டெக்னிக்கல் எரர் தானே. அதுக்கு அவ்வளோ உள்நோக்கம் கற்பிக்கணுமா?
சரி, அப்புறம் எதுக்கு தேர் அப்புறம் எதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரே மாதிரி ஃபோட்டோ இருந்தால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தனியாக சாஃப்ட்வேர், அதுக்கு எதுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க?
ம்.
ஒரே மாதிரி அட்ரஸ் இருந்தால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எதுக்கு சாஃப்ட்வேர்? எல்லா அதிகாரிக்கும் அதுக்கு அக்சஸ் இருக்கே, ஏன் அவங்களால ரிமூவ் பண்ண முடியல?
ம். ம்.
வேணும்னே தான் உள்ளே வச்சுருக்காங்க.
ம்.
அதே மாதிரி இந்த தொகுதியில் இருக்கிற வாக்காளர் எப்படி இன்னொரு தொகுதிக்கு போவார்? அவங்கெல்லாம் எப்படி பாஜக ஆதரவாளராகவே போவாங்க?
ம்.
எப்படி வந்து அப்படி வந்து ஒரு நீங்கள் ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்தாலே ஈஸியாக இணைக்க முடியாது. ஆனால் இது எப்படி நடக்கும்? ஒன்றும் இல்லை, பீகாரில் டாக்குமெண்ட்ஸை ஃபைல் பண்ணு, நான் உன்னை வந்து நீக்க போகிறேன், அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டாங்க, உயிரோடு இருக்கிறவரெல்லாம் சேர்த்து நீக்கிட்டாங்க.
ம்.
அவர் சொல்கிறாரு, நான் வந்து என்னை விட்டுருந்தா பேர் என் பட்டியலில் இருந்திருக்கும், ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாலேயே சேர்க்கப்பட்டவன், விட்டுருந்தா நான் இருந்திருப்பேன். என்னை இப்போ நீக்கிட்டு என்னை சேர்க்கணும்னா என்னை எல்லா டாக்குமெண்ட்டும் கொண்டு வான்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது வயசு நாற்பத்தி ஒரு வயசு அவர் வந்து சொல்கிறாரு.
ம்.
இப்போ நீக்கி இவங்களையெல்லாம் கஷ்டப்படுத்துறீங்கல்ல, உள்ளே இருக்கிறவனுக்கு அப்படி ஒரு தகுதி இருக்கா?
ம்.
இப்போ பட்டியலில் இருக்கிற ஒரு பேராவது அப்படித்தான் வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? அப்போ யார் இதை கெடுத்தது? அதை விசாரிங்க.
ம்.
எப்படி இது நடந்தது? ஒரு எக்ஸல் சீட்டில் ஒரே ஒரு ஜீரோவை மாற்றினா எல்லாம் மாறிடும் அப்படிங்கிறது தான் டெக்னாலஜின்னு சொன்னால், அந்த டெக்னாலஜிக்கு தான் உனக்கு இவ்வளோ காசு கொடுத்தோம்.
ம்.
அப்போ அத்தனை கோடி ரூபாயும் வந்து மண்ணில் போச்சா?
இங்க இன்னொரு நேரடியான விமர்சனம் என்னன்னா, தேர்தல் ஆணையம் முன்னாடியே பட்டியலை கொடுத்தது. அப்பெல்லாம் நீங்க அதை பார்க்காம கண்டுக்காம விட்டுட்டு இப்போ நீங்க தோத்ததுக்கு அப்புறம் நீங்க அதை எடுத்துட்டு வந்து ஆராய்ஞ்சு ஆறு மாசம் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து சொன்னேன் அப்படின்றதே எப்படி சார்? அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்ப காங்கிரஸ்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எதிர்கட்சிகள் என்ன தூங்கிட்டு இருந்ததா அப்படின்ற விமர்சனத்தை பாஜக தரப்புல வைக்கிறாங்களே.
இப்போ பீகாரில் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்குனாங்க.
ம்.
நான் கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன், இது நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் தான்.
ம். ம்.
பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்குனாங்க.
ம்.
இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரோட பட்டியலை வெளியிட முடியாது, அப்படி ஒரு ப்ராக்டிஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எதிர்கட்சிகள் உட்பட எல்லாருமே உச்சநீதிமன்றத்தில் சொல்லி செத்து போனவங்களை எல்லாம் கொண்டு போய் நிறுத்தி அவங்களோட டீ குடிச்சு எல்லாம் பண்ணி இப்போ அறுபத்தஞ்சு லட்சம் பேரோட பட்டியலை வெளியிட்டாச்சு.
ம். சொல்லி அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, வெளியிட சொல்லியிருக்கேன்.
எங்கள் கட்சிகள் இப்போ சிபிஎம் உட்பட கட்சிகள் வந்து அந்த பட்டியல் எடுத்துட்டு நாங்கள் போய் செத்து போனவங்க உண்மையிலேயே செத்து போனவங்களான்னு பரிசோதிக்க போனால் பீகார் முழுக்க மழை வெள்ளம்.
ம்.
இது எது இது தெரியாமல் நடந்ததில்லை. இந்த எஸ்ஐஆர் ஆரம்பிக்கும் போதே நீ ஜூலை மாதம் ஆரம்பிக்கிற, ஜூன் மாதம் அனௌன்ஸ் பண்ணுற, ஆகஸ்ட் மாதத்தில் மெ பீகாரில் நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியும். அரசு அதிகாரிகள்லாம் மக்களை பாதுகாப்பாங்களா இல்லை இந்த வேலையை பார்ப்பாங்களான்னு கேட்டோம். இப்போ போய் நாங்கள் பரிசோதனை பண்ணி இந்த இதை கண்டுபிடிக்கணும்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து அங்கே ஒரு இருபத்தி எட்டு பேர் ஒரே வீட்டில் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க, ஃபேக்கு.
ம். ம்.
அது எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இன்னும் அந்த வீட்டுக்கு போக முடியல. ஏன்னா அந்த வீட்டுக்கு சுற்றிலையும் வெள்ளம் இருக்குது, அந்த வீட்டில் ஆள் இருக்குது இல்லை தெரியுது, எல்லாம் வெள்ளம் இருக்குது.
ம்.
தாக்கூர், பிராமின், அது மாதிரி இந்த பீகாரில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எல்லா ஜாதியும் அந்த ஒரு வீட்டில் இருக்கிறதா போட்டிருக்காங்க.
ம். ம்.
சிம்பிளாக தெரியும் பீகார் ரியாலிட்டியில் இப்படி ஒன்றும் சாதி மறுப்பு குடும்பம் அப்படியெல்லாம் இருபத்தெட்டு பேர் ஒரு கிராமத்தில் வாழ வாய்ப்பு இல்லை.
இருக்க வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
கண்டுபிடிச்சாச்சு, எங்கள் ஆட்கள் தான் போயாச்சு, வீட்டுக்கே போயாச்சு. பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு போனால் அங்கே போக முடியல. இப்போ எப்படி இவங்க கிட்ட அவங்கள கூப்பிட்டு வந்து காமிக்கிறது?
ம்.
அப்போது பரிசோதனை பண்ணுறதுக்கான கால அவகாசம் என்னங்கிறது தான் முக்கியமான விஷயம்.
ம்.
இன்னொன்று, கட்சிகள் மக்கள் மக்கள்கிட்ட போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பாங்களா, இல்லை தேர்தல் ஆணையம் பண்ணுற மேசிவான ஃப்ராடு, ஒரு லட்சம் வாக்குகளை போய் பரிசோதனை பண்ணி செய்கிற அந்த கண்டுபிடிக்கிற வேலையை நீங்கள் சொல்கிறீங்க ஒரு எக்ஸல் சீட்டில் ஜீரோன்னு மாற்றிட்டா மொத்தமும் மாறிடும்னு.
ம். ம்.
இன்னொன்று கேட்குறேன் நான், அந்த ஒரு வேளை நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸல் சீட்டில் பண்ணுற மிஸ்டேக் எல்லாத்துலேயும் மாறிடும்னா உண்மையிலேயே ஓட்டு போட வரான்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
அவன் டாக்குமெண்ட்டில் நம்பர் வேறு இருக்கும், அவர் பேர் வேறையாக இருக்கும், அவருக்கு அட்ரஸ் வேறையாக இருக்கும்.
ம்.
அப்போ அவர் வாக்களிக்கவும் முடியாதுல்ல. இந்த ஃப்ராடு எத்தனை பேர் அலக்களிக்குது.
ம்.
இப்போ இவ்வளவு மோசமாக தான் நீங்கள் இதை பண்ணுவீங்கன்னா அப்புறம் எதுக்கு எல்லாரையும் டாக்குமெண்ட் கொடு, பர்த் சர்டிஃபிகேட் கொடு, உனக்கு குடியுரிமையை நிரூபி, பாஸ்போர்ட்டை கொடு, படித்த சர்டிஃபிகேட்டை கொடு, பீகாரில் அலக்கழி. பீகாரில் மட்டும் இல்லை, இனி தமிழ்நாட்டுக்கு வரும். இது வந்து தேர்தல் ஆணையம் தவறு செய்தால் கட்சிகள்லாம் சேர்ந்து தேர்தல் ஆணையத்தை பரிசோதனை பண்ணுற நிலைமை வந்து ஈஸி கிடையாதுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம்.
அவ்வளோ ஈஸி கிடையாது. நூறு கோடி வாக்காளர்கள் இருக்கிற பட்டியல் இது.
ம்.
அரசு மிஷினரியை விடவும் பெரிய மிஷினரியாக கட்சிகள் இருக்கு அப்படின்னு நம்ம நம்பக்கூடாது. இன்னொன்று, அரசு மிஷினரியை கட்சிகள் நேர்மையாக கண்காணிப்பாங்களா இல்லை அவங்கவுங்க தேவை கண்காணிப்பாங்களா? இப்போ bjp ஏன் பேசாமல் இருக்கு பேசாமல் இருக்கு
bjp பேசுனா நாங்க தேர்தல் ஆணையத்தை நோக்கி விமர்சனம் வைக்கிறோம், நீங்க ஏன் முன்னாடி வரீங்கிற கேள்வி நீங்க திரும்ப நீங்க என்ன அவங்களுக்கு ஸ்போக்ஸ் பர்சனானு திரும்ப அடிக்கிறீங்க bjp.
எங்க வச்சாங்க?
அப்ப அவங்க எப்படி பேசுவாங்க?
bjp தேர்தல் ஆணையத்தின் மீது புகார் வைக்காம இவ்வளவு பெரிய பிரச்சனையை எதிர்கட்சிகள் எழுப்பின பிறகு பேசுவதற்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வசதியா இருக்கு தேர்தல் ஆணையம்.
ம். ம். ம்.
ஒரு தவறு நடந்து அது ஒரு கட்சிக்கு வசதியா இருந்தா அந்த கட்சி தன்னுடைய நலன் தான் யோசிக்குங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச யதார்த்தமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது.
ம். ம்.
இப்போ மக்களுக்கு யார் ஆதரவா இருப்பா?
ம்.
தேர்தல் ஆணையம் தானே மக்கள் பக்கம் நிக்கணும். மக்கள் பக்கம் எதிர்கட்சிகள் மட்டும்தான் நிற்கும்னா இப்போ மக்கள் வந்து யாரை சார்ந்து தன்னுடைய வாக்குரிமையை பாதுகாத்துக்க முடியும்?
இல்ல இதுக்கு ம்.
நீங்க இன்னுமே இந்த நாடு we the people of India என்கிற ஒரு ஸ்லோகன், ஒரு ஒரு முழக்கத்தின் கீழ் கட்டமைக்கப்பட்டது.
ம்.
நம்முடைய அரசமைப்பு சட்டம் தொடங்குவது நாங்கள் இந்திய மக்கள் என்கிற வார்த்தையிலிருந்து தான். இந்திய மக்களுக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஜனநாயக உரிமை ஒரு மனிதன் ஒரு ஓட்டு.
ம். ம்.
நீங்க ஒரு ஓட்டுங்கிறத பறிக்கிறோம்.
ஒரு ஓட்டுங்கிற அந்த அதிகாரத்தை பறிக்கும்போது இது எதிர்கட்சிகளோட பிரச்சனை இல்லைங்க, இது டெமோக்ரஸியோட பிரச்சனை.
இல்ல, கரெக்டு கரெக்ட். இப்போ தலைமை தேர்தல் ஆணையர் புகார் கொடுங்கன்றாரு. கர்நாடகத்தை மாநில தேர்தல் ஆணையம் rahul gandhi சொன்ன குற்றச்சாட்டு அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. rahul gandhi காமிச்சா அந்த ரெண்டு பூத்துல வாக்களிக்க அப்படி அந்த அந்த லேடி வாக்கு அளிக்கவே இல்லைன்னு rahul gandhiக்கு அவங்க நோட்டீஸ் கொடுக்குறாங்க. நீங்க எதுக்காவது பதில் சொல்லணும். இல்லை நீ நோட்டீஸ் கொடுத்த தப்பு பாரு, இருந்தா டாக்குமெண்ட்னு கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தில் புகாராக கொடுக்கணும். எதுவுமே கொடுக்காம எல்லா பக்கமும் போய் தேர்தல் ஆணையத்து மேலேயே குறை சொல்லிட்டே இருக்கிறது, அந்த சிஸ்டம் மேல இருக்கிற நம்பகத்தன்மையை எதிர்கட்சிகளே நீங்க அதை அடிச்சு காலி பண்ற மாதிரி இருக்குல்ல. நாளைக்கு அந்த சிஸ்டம் தான் நீங்க போயாகணும், அவங்க கிட்ட தான் தேர்தலை நடத்தி ஆகணும், அவங்களோட தான் டிராவல் பண்ணி ஆகும் போது நீங்க அதோட கிரெடிபிலிட்டி எப்படி ப்ரூவ் பண்ணுன்ற ஒரு வழிமுறை இருக்குல்ல.
எதிர்கட்சி எனக்கு புரியல நீங்க என்ன கேட்குறீங்க.
ம்
ஏன்னா இதை தவிர வேற என்ன எதிர்கட்சிகள் பண்ண முடியும்? ஒரு கட்சிங்க எதுக்கு புகார் கொடுக்கணும்?
புகார் கொடுங்க சார், கையெழுத்து போட்டு புகார் கொடுங்க சார்.
புகார் கொடுத்துருக்குன்னு தானே சொல்லிட்டேனே. எதுக்கு புகார் கொடுக்கணும்னா புகார் கொடுத்து இல்லை இல்லை புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கிறாங்கிற நம்பிக்கை இருந்தால் அங்கே தானே புகார் கொடுப்பாங்க.
யார்கிட்ட புகார்? மக்கள் மன்றத்தை தான் சார் புகார் கொடுத்துருக்கீங்க. ம்
இப்போ இவிஎம் மேலே கட்சிகள்லாம் சேர்ந்து புகார் கொடுத்து அப்போ விவிபேட் எண்ணிக்கை இவிஎம்மையும் விவிபேட் அந்த பிரிண்ட் ஆகி வர இதையும் ரெண்டையும் எண்ணி ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்லுங்க, இந்த நம்பரும் இந்த நம்பரும் ஒன்று தான் அப்படின்னு யார் கேட்டா?
ம் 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 பிரிண்ட் ஆகி வர்றது. ம் ம்
கட்சிகள் தானே கேட்டுச்சு.
ம்
யார் போய் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டா? நீதிமன்றத்தில் வழக்கு போட்டப்ப நீதிமன்றத்தில் போய் இவங்க என்ன வாதாடுனாங்க? கோடிக்கணக்கான ரூபாய் டெபாசிட் கட்டி இது ரெண்டையும் பரிசோதனை பண்ணணும்னு கேட்கலான்னாங்க. அப்புறம் எதுக்கு விவிபேட்னு ஒரு மெஷினை வைக்கிறீங்க, எண்ணி காட்டுங்கன்னு கேட்டது கட்சிகள் யாரை கேட்டாங்க?
ம்
மக்களை கேட்டாங்களா? மீடியாவில் கேட்டாங்களா? தேர்தல் ஆணையத்தை கேட்டோம்.
ம்
அதே மாதிரி நம்ம இவர் சமாஜ்வாதி கட்சியுடைய தலைவரோ இல்லை தமிழ்நாட்டு முதல்வரோ கேரளாவில் திருச்சூரில் நடந்த பிரச்சனையோ முதல்ல நாங்கள் மக்கள் மன்றத்துக்கு கொண்டு வரல, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தான் கொண்டு போனோம்.
ம் ம் ம்
தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுத்துச்சுன்னு மீடியாவில் சொல்லுங்க, சொல்லியிருக்கணும்ல.
இல்லை என்னன்னா கரெக்ட்.
ஸோ இதே இப்போ rahul gandhi கொடுத்த புகார் மட்டுமே வச்சு பேசக்கூடாது.
ஆ இல்லை அங்கதான் அதுதான் மையப்புள்ளியாவே இருக்கு.
ஏன் ஏன் அது மையப்புள்ளியாச்சு?
ஏன்னா அவரு எல்லாம் சொல்றாருன்னா ம் இல்லை என்ன சிக்கல்னா ஆ ம்
இல்லை, அதுதான் முதல் முறையாக மக்கள்கிட்ட வந்துச்சு. அது மக்கள்கிட்ட வந்ததுங்க. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒரு புகாரை கொடுத்தா தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காம அதை அப்படியே எப்படி அமுக்கிறது, எப்படி புதகுழியில போட்டு மூடுறதுன்னு பார்த்தாங்க.
ம்
இப்போ விவிபேட்டையும் இவிஎம்மையும் எண்ணி பரிசோதனை பண்ணுங்கிறது உங்க கேள்வியா என் கேள்வியா?
ம்
சாதாரண மக்கள் கேள்விங்க.
கட்சிகளோட கேள்வி. ம் ம்
கட்சிகள் கேட்கக்கூடாது, இதை மக்களே கேட்கணும். நான் போட்ட ஓட்டு கால்குலேட்டர்ல போட்ட நம்பர் மாதிரி எங்கேயோ போய் நிற்கக்கூடாது.
ம்
நான் போட்ட ஓட்டு பச்சையா எனக்கு தெரியணும், இதுதான் நான் போட்ட ஓட்டு, இந்த கட்சிக்கு போட்டேன், இத்தனை சீட்டு இருக்கு, இத்தனை சீட்டு இருக்கிறது விவிபேட்டில் தெரியுது, இது எண்ணும் போது அது அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகுது.
ம்
டோட்டல் நம்பர் ஆஃப் ஓட்டையே வெளியிட மறுக்கிற தேர்தல் ஆணையத்தின் மேலே சந்தேகம் வருமா வராதா?
இப்போ என்னன்னா நீங்க இந்த விவிபேட் ஆகட்டும் இவிஎம் ஆகட்டும் இதெல்லாம் தேர்தல் தேர்தலுக்கு அப்புறம் நடக்கிற பிரச்சனை, நீங்க சிசிடிவி கேமரா கொடுங்க அப்படின்னு. ஆனா இப்போ கட்சி எதிர்கட்சியில் வைக்கிற புகார் என்னன்னா தேர்தலுக்கு முன்னாடி இருக்கிற ப்ராசஸே நீங்க குளறுபடி, வாக்காளர் பட்டியலை குளறுபடி, போலி வாக்காளர்னா ஏற்கனவே இந்த சைட்லயும் ஒரு புகார் ஒரு பெரிய நீண்ட பட்டியல் இருக்கு, இந்த சைடும் புகார்னா இந்த சிஸ்டமே ஒரு பெரிய சிக்கல்ல இருக்குன்னு மக்கள் மத்தியில வைக்கிறது எப்படி?
ஆமா, என்னன்னா தேர்தலுக்கு முன்னாலையும் தேர்தல்
அப்புறம் ஏற்கனவே அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் தான் வாக்கு வந்துட்டு இருக்கு. இந்த அப்போ இன்னும் அந்த டெமோக்ரஸிவே ஸ்பாயில் பண்ற மாதிரி இருக்கே.
அதனால என்ன ஆயிரப்போகுது, நல்லா இருக்கே, நூறு சதவீதம் வாக்கே போடட்டும். ஆனா எண்ணப்பட்டது வந்து அவங்க போட்ட வாக்கு இல்லைன்னா அவங்க வாக்கு போட்டு என்ன பிரயோஜனம்?
ம் ம்
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அறுபது சதவீத வாக்கை எப்படியாவது எண்பது ஆக்கணும், தொண்ணூறு ஆக்கணும்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க.
ம். ம்.
ஓகே, உள்ளே இருக்கிறதெல்லாம் ஓட்டு போட்ட ஆளெல்லாம் போட்டு போட்டுன்னு வச்சுக்கோங்க. நம்ம சொல்லுவோம்ல, கம்ப்யூட்டரில் பாட் எழுதுவாங்களா, அது மாதிரி வந்து ஏதோ ஒரு பேரில் நூறு சதவீதம்னு நம்ம நிரூபிச்சிட்டோன்னு வைங்க, ஓட்டு போட்டவனும் மக்களும் ஒன்றும் இல்லைன்னு வைங்க, நீங்கள் தேர்தல் நடத்தி என்ன பிரயோஜனம்?
ம். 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 ம்.
அதுதான் சொன்னேன், இவிஎம்ல என்னன்னா ஒரு நாளில் ரிசல்ட் தெரிஞ்சதுதான்.
ம்.
நீங்கள் பேப்பரை எண்ணுனீங்கன்னா கொஞ்ச நாள் ஆகலாம்.
ம்.
ஆனால் ஒரு நாளில் நீங்கள் ஓட்டு போடாதவர் ஜெயிச்சதா அறிவிக்கிறதுக்கும் பத்து நாள் கழித்து நீங்கள் ஓட்டு போட்டவர் தான் ஜெயிச்சதா அறிவிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ம்.
இங்கே பத்து நாள் பிரச்சனையாக ஜெயிக்கிறது உங்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்த பிரதிநிதியாக இருக்கணுமா இல்லையாங்கிறது பிரச்சனையா? அதுதான் விஷயம். ஸோ இங்கே தேர்தல் முறை மேலே நம்பகத்தன்மை வேணும்னா தேர்தல் ஆணையத்து மேலே நம்பகத்தன்மை வேணும்.
ம்.
தேர்தலுக்கு முன்னால் நடவடிக்கை நடக்கிற நடவடிக்கையும் சரியில்லை, தேர்தல் நடந்து எண்ணக்கூடிய எண்ணிக்கையும் சரியில்லைன்னா தேர்தல் ஆணையத்தை நோக்கி தான் கேள்வி வரும்.
ம்.
பட்டியலும் சரியில்லை, எண்ணி அறிவிக்கிற ரிசல்ட்டும் சரியில்லைன்னா அப்போ ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
ம்.
ப்ராசஸ் எவ்வளவு நேர்மையாக நடந்தாலும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ரிசல்ட்டை மாற்ற போகிறீங்க. இல்லைன்னா பட்டியலை முன்னால் உள்ளேயே விட மாட்டீங்க, வாக்களிக்கவே விட மாட்டீங்க. இது ரெண்டு தானே மக்களோட பிரச்சனை.
இல்லை சார், இப்போ இங்கே தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பூத் முகவர்களே இருக்காங்க. மற்ற மாநிலத்தோட கம்பேர் பண்ணும்போது நம்ம இங்கே அதிகமாகவே இருக்கும். திருத்த வாக்காளர் பட்டியல் ஒரு ஒரு முறை தேர்தல் ஆணையம் கொடுக்கும்போது கட்சிகள் அதை வாங்கி பார்க்குறாங்க. தன்னோட வாக்காளர் தொகுதியில தன்னோட வார்டில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு எல்லாமே செக் பண்றாங்க. இதெல்லாம் முன்னாடியே செக் பண்ணியிருந்தா இந்த சிக்கலே இருந்திருக்காதே. நீங்க அப்ப எதிர்கட்சிகள் சுணக்கமா இருந்துட்டு இப்போ ஒரு தேவையில்லாம ஒரு குற்றச்சாட்டு எடுத்துட்டு வந்து பூதாகரம் ஆக்குறீங்களான்றது இருக்கு.
அவங்க ஒரு தொகுதிக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லை. நான் அதனால தான் பட்டியலாக சொன்னேன், ஒவ்வொரு மாநிலத்திலையும் என்னென்ன போராட்டம் நடத்தியிருக்கோன்னு.
ம். ம்.
இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ திருச்சூர் தொகுதியில் ஆதரவாளர்கள் கொண்டு போய் தங்க வைக்கிறாங்க.
ம்.
பீகாரில் யூபியிலிருந்து ஒரு மா ஒரு கிராமத்தை அப்படியே காப்பி பேஸ்ட் அடிக்கிறாங்க.
ம்.
மகாராஷ்டிராவில் பதிவாகாத வாக்கை பதிவான மாதிரி காட்டி எண்ணிக்கை அதிகமாக காட்டி ரிசல்ட்டை வந்து மாற்றி அறிவிக்கிறாங்க.
ம்.
ஹரியானாவில் சிசிடிவி ஃபுட்டேஜை தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. பீகாரில் இருக்கிற வாக்காளரை வெளியில் அனுப்புகிறாங்க.
ம்.
வாக்காளர் அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு ஓட்டு போ போட முடியாதுங்கிற நிலைமை ஏற்படுத்துகிறாங்க. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜிங்க.
ம்.
அதே மாதிரி மகாதேவபுராவுடைய பிரச்சனை ஒரு லட்சம் ஓட்டுகள் அதிகமாக காட்டுறாங்க. அந்த தேர்தலில் எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெற்றுட்டே வரக்கூடிய காங்கிரஸ் திடீர்னு அங்கே மட்டும் எண்ணிக்கை குறையும் போது நீங்கள் அதை டக்குன்னு அந்த இடத்துல ரைஸ் பண்ண முடியாது. மக்கள் மத்தியில் நம்பகத்தன்மை வராது.
ம்.
காங்கிரஸ் கட்சி அங்கெல்லாம் ஜெயிக்கும் போது ஏற்றுக்கிட்ட, இங்கே மட்டும் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா ஒரு தொகுதியில் மட்டும் மால் ப்ராக்டிஸ் இருந்தால் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இல்ல, அது நீங்க சொல்ற அது மகாதேவபுரம் பாஜக தொடர்ச்சியா வெற்றி பெறக்கூடிய தொகுதி இல்ல.
அதனால தான் சந்தேகம் வர மாட்டேங்குது. ஆனால் அதுக்கு தான் ஆராய்ச்சி செய்ய வேண்டியிருக்கு.
ம். ம்.
அப்போ ஆராய்ச்சி செய்யும்போது டேட்டாவை கொடுங்கன்னு கேட்டால் ஸ்கேன் பண்ணவே முடியாத டேட்டாவை கொடுக்குற தேர்தல் ஆணையத்து மேலே கேட்டால் ப்ரைவசின்றாங்க.
ஓகே. ம்.
நான் கேட்குறேன், ப்ரைவசி அவ்வளோ முக்கியமான பிரச்சனைனா ஆதார் நம்பரோட தேர்தல் பட்டியலை இணைக்கிறதுக்கு கூகுள் கிட்ட எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துனீங்க?
ஆ. இப்ப ஆதாரே டாக்குமெண்ட் வேலிட் இல்லைன்றாங்க தேர்தல்.
அது அது அடுத்த கதை.
ம்.
ஆனால் இணைச்சாதான் உனக்கு ஓ ஓட்டு தருவேன் அப்படின்னு டேட்டா ப்ரைவசியை பற்றி நீங்கள் அவ்வளோ கவலைப்பட்டால் டேட்டா ப்ரைவசின்னு ஏதாவது இப்போ பெரிய கார்பரேட்டுகள் கிட்ட நீங்கள் வந்து சண்டை போடணும்ல, அங்கெல்லாம் விட்டுட்டு சாதாரணமாக ஒரு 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 பூத் ஏஜென்ட்டுக்கு டீட்டெயில் கொடுக்கறது, ஒரு ஒரு கட்சி நாங்கள் எப்படியா இருந்தாலும் இந்த லிஸ்ட்டை வச்சுட்டு வீடு வீடாக போக போகிறோம், ஓட்டு கேட்க வீடு வீடாக போக போகிறோம்.
ம். ம். ம்
ப்ரைவசிங்கிறது வந்து தேர்தலில் கிடையாது. வாக்காளர் அவர் கட்சி போய் சந்திச்சாதான் வாக்காளருக்கு வந்து உரிமை கிடைக்கும், அவர் அவர் வந்து என்னை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இங்கே வந்து ப்ரைவசின்னு பேசுகிறாங்க. சிசிடிவி ரெக்கார்ட் பண்ணும்போது ப்ரைவசி இல்லை, ஆனால் ஃபூட்டேஜ் கேட்கும்போது ப்ரைவசி.
பிரைவேசி.
இப்போ ஃப்ராடு நடக்குது அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது, அதுக்கான முகாந்திரம் இருக்குது. அதை விசாரிக்கணும்னா இப்போ bjp அரசாங்கம் அவர்களை விசாரிக்குமா? அவரே அவரை விசாரிச்சுக்கு வர அந்த நம்பகத்தன்மை இருக்கா? ரெண்டும் கிடையாது.
ம்
அப்போ மக்களை தவிர வேற யார்ட்டையும் போக முடியாது, வேற வழி இல்லாமல் வந்திருக்கோம்னு சொல்லணும் மக்கள்கிட்ட.
ம் இல்லை, அவங்க திரு நீங்கள் மகதேபுரா கோட் பண்ணதுனால அந்த எம்பி என்ன சொல்றாருன்னா, அங்கே இஸ்லாமியர்கள் வாக்கு அதிகமாக இருக்குது, சிறுபான்மையினர் வாக்கு அதிகமாக இருக்குது, மைனாரிட்டி வாக்குனாலே அது இந்தியா கூட்டணி தங் தனக்கு தான் வரணும்னு நினைச்சுக்குதோ, அது அதனால இங்கே அவங்களால இதை ஏற்றுக்க முடியலையோ அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை அவர் வைக்கிறார்.
நாங்கள்
மைனாரிட்டி ஓட்டு தொகுதினாலே அது தங்களுக்கு தான் இந்தியா கூட்டணி நினைச்சுக்குது போல இருக்குன்னு நினைக்கிறாரு.
இல்லை அவரு அதான் அவர் பேசுறதுக்கு தகுதி கிடையாதுன்னு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. ஏன்னா அனுராக் தாக்கூர் பேசினாலும் அவர் பேசினாலும் bjp வந்து தேர்தல் ஆணையத்தை காப்பாற்றுறதுக்காக இன்னைக்கு களமிறங்கி என்ன வேணால் சொல்லலான்னு இருக்காங்க.
ம் ம்
தேர்தல் ஆணையம் அம்பலப்படுவது bjp க்கு பதட்டத்தை கொடுக்குது. ஸோ இந்த விதத்தில் தான் அதை பார்க்கணுமே தவிர நீங்கள் சிறுபான்மை மட்டும்தான் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நாங்களும் சொல்லலை.
ம்
எங்களுக்கு பெரும்பான்மை மக்கள் ஓட்டு போட்டு அந்த பெரும்பான்மை இப்போ ஏமாத்திட்டீங்கிறதான் பிரச்சனை.
ம்
பெரும்பான்மை மக்கள் ஓட்டு போட்டு உண்மையில் இந்த ஒன்றும் இல்லைங்க, இப்போ பீகாரில் இவங்க சொன்ன மாதிரி அறுபத்தஞ்சு லட்சம் பேரும் ஃபேக்காகவே இருக்கட்டும். இப்போ அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரும் சேர்ந்து தான் ஜேடியு bjp கூட்டணிக்கு ஆதரவு அளித்து அங்கே ஜெயிச்ச காரணத்தினால தான் மோடி இன்னைக்கு பிரதமர், ஒத்துக்கலாமா? அப்போ வெளிநாட்டிலேருந்து வந்த போகஸ் ஓட்டெல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடலைன்னா இந்நேரம் அவர் ஜெயிச்சிருக்க மாட்டார், இப்படி சொல்லலாமா?
ம்
ஸோ இது அசம்ஷனில் பேசினா என்ன வேணால் பேசலாம்.
ம்
ஃபேக்ட் என்ன? ஏன் அது உங்களுக்கு கவலை அளிக்கலை? ஏன் இவ்வளவு ஃப்ராடு நடந்தும் bjp க்கு கவலை இல்லை, தேர்தல் ஆணையத்துக்கு கவலை இல்லை?
ம்
ஏன் இவ்வளவு புகார் கொடுத்து இது மேலே நடவடிக்கை எடுக்கலை? ஏன் அவசர அவசரமாக சட்டங்களை திருத்துறீங்க? ஏன் நீங்கள் நியமிக்கிறாலே தேர்தல் ஆணையராக இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இத்தனையும் எதிர்கட்சி கேள்வி எழுப்புனா மிரட்டுறதை தவிர உங்ககிட்ட பதில் இல்லையே, என்ன காரணம்?
இல்லை, இதுல மிரட்டுறது எங்க வருது? நீங்க ஒரு நீங்க சார் இப்போ நீங்க ஒரு இப்போ உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வருது சார், நான் உங்களுக்கு உயர் அதிகாரிகிட்ட போய் புகார் கொடுப்பேன், அவங்க உங்க புகாரை விசாரிப்பாங்க.
மிரட்டினார்ல, இப்போ affidavit கையெழுத்து சரி. ஓ
அதே மாதிரி கர்நாடகால ஒரு பிரச்சனைனா அந்த மாநிலத்தை தேர்தல் ஆணையம் குளறுபடி பண்ணியிருக்கான்னு நீங்க அங்க மேல புகார் கொடுத்தா தானே கீழே என்ன நடந்திருக்குன்னு அவங்க விசாரிக்க முடியும்.
முதல்ல அந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நீங்கள் சொன்ன அந்த இருபது புள்ளி மூணு பி இருக்கு இல்லையா, அந்த சட்டம்ங்கிறது தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது அந்த தொகுதி சாராத ஒருத்தர் ஒரு தொகுதியில் பட்டியலில் புகார் இருந்தால் அவர் வந்து எழுதி கொடுக்கலாம்.
நேற்று அவர் கோட் பண்றாரு. ம் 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 ம்
தேர்தல் முடிஞ்சு ஒரு கட்சி ஒட்டுமொத்தமாக வாக்காளர் பட்டியலை ஆய்வு பண்ணி ஒரு புகாரை கொடுக்கும்போது அந்த புகாரை எழுதி கொடுக்கணுங்கிற எந்த தேவையும் கிடையாது.
ம்
அப்படி இருந்தால் தேர்தல் நடக்கும்போது இவர் சொன்ன அதே பிரிவின் மீது எழுதி கொடுத்த புகாரின் மீது அவர் எடுத்த நடவடிக்கையை சொல்லிட்டு பேசணும்.
ம் ம்
சொல்லியிருந்தா எனக்கு ஓகே. அங்கே பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, சமாஜ்வாதி கட்சி கொடுத்த புகாரில் என்ன பண்ணீங்க, ஆர்ஜேடி கொடுத்த புகாரில் என்ன பண்ணீங்க, கேரளாவில் கொடுத்த புகாரில் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாங்க.
ம்
எதுவும் இல்லை. இதே மாதிரி ஒரு வேகான புகாரை வந்து பிஜேபிக்காரர் சொல்லும்போது அவர் மேலே மட்டும் பு பாய மாட்டீங்களான்னு கேட்டால் அதுக்கும் பதில் இல்லை. அப்போ இந்த இடத்துல என்ன கேள்வி வரும்? அப்போ இது சால்ஜாப்பு தானே, சாக்கு தானே சொல்கிறீங்க, விசாரிக்க வேண்டியதானே.
ம். ம்.
அப்போது இது தேர் பையிங் டைம், அவங்க வந்து நேரத்தை எடுத்துக்கிறாங்க. எதுக்குன்னா மேபி இப்போ இப்போ இதில் எக்ஸ்போஸ் ஆன ஒரு வாக்காளர் அட்டையில் அவங்க வந்து விவரத்தை அப்டேட் பண்ணியிருந்தாங்க, அதை வந்து ஆல்ட் நியூஸ் வந்து எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணாங்க.
எக்ஸ்போஸ் பண்ணாங்க.
அப்போ உங்களுக்கு வெளியில் தெரியாத பல முறைகேடுகளை பின்னால் மறைச்சிக்கிட்டு மெதுவாக வெளியில் வெளியிடலாம்னு நினைக்கிறீங்களா?
ம். ம்.
அல்லது உச்சநீதிமன்றம் கேட்குற வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது, ஒருவேளை உச்சநீதிமன்றத்தில் திசை திருப்பிக்கலாம்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் தான் நமக்கு இப்போ கேள்வியாக இருக்குது.
பார்ப்போம் சார். தொடர்ச்சியாக நிறைய சிக்கல்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நான் கடைசியாக சொல்கிறது தான், இது கட்சிகளுடைய பிரச்சனை இல்லை, இது வாக்காளருடைய பிரச்சனை, இது ஜனநாயகத்தின் பிரச்சனை.
ம். ஓகே.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Aachi கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.